மாணவர்களே, இந்த அமர்வில் காசோலையை கீறலிடல் பற்றி பார்க்க இருக்கிறோம். கிராசிங் ஆஃப் ஏ செக், செக்கை கிராஸ் பண்ணுறது, காசோலை கீறலிடுதல் அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். அதோடு கூட இந்த மேலெழுதுதல் என்டார்ஸ்மெண்ட்டையும் சேர்த்து பார்த்துருவோம். ஒரு காசோலையோட முன்புறத்தில், அந்த செக்கோட மேற் பக்கத்தில் இடது பக்க மூலையில் இடது பக்க ஓரத்தில் இரண்டு சாய்ந்த இணை கோடுகளை போட்டோம்னா அதுக்கு பேர் காசோலையை கீறலிடல். வெறுமனே கோடை மட்டும் போட்டாலும் அது கீறலிட்டப்பட்ட கீறலிடப்பட்டதாக கருதப்படும். இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டு சாய்ந்த கோடுகளை காசோலையினுடைய மேற்புறம் முன்பக்கத்தில் இடதுபுற உச்சியில் ரெண்டு சாய்ந்த கோடுகளை போட்டோம்னா அது கீறலிடப்பட்டதாக கருதப்படும். அந்த கோட்டுக்கு இடையில் அன்கம்பனி இல்லைன்னா அன்கோ அப்படின்னு எழுதலாம், not negotiable அப்படின்னு எழுதலாம், மாற்றுமுறை தன்மை இல்லை அப்படின்னு தமிழ்லேயே எழுதலாம், அன்கோன்னு தமிழ்லேயே எழுதலாம். இல்லை ஒன்றுமே எழுதாமல் இருந்தாலும் ரெண்டு சாய்ந்த கோடுகளை மட்டும் இட்டுட்டோம்னாலும் அந்த காசோலை கீறலிடப்பட்ட காசோலையாக கருதப்படும். கீறலில் ரெண்டு வகை இருக்குது, பொது கீறல், சிறப்பு கீறல், ஜென்ரல் கிராசிங், ஸ்பெஷல் கிராசிங். இப்போ பொது கீறல்னா என்ன, அதுதான் பார்க்குறோம். மாற்றுமுறை ஆவணச்சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் பிரிவு நூற்றி இருபத்தி மூணு சொல்லுது. மாற்றுமுறை ஆவணச்சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் பிரிவு நூற்றி இருபத்தி மூணு கூறு கூறுவது என்னென்னா, இரு இணையான சாய்கோடுகளை மட்டுமோ அல்லது இரண்டு இணையான சாய்கோடுகளுக்கு இடையே அன்கம்பனி அல்லது அன்கோ அல்லது not negotiable என்று எழுதுவது பொது கீறலாகும். ரெண்டு கோடை மட்டும் போட்டு விட்டுட்டோம்னா அது கீறல், பொது கீறல். இல்லை அந்த கோட்டுக்கு இடையில் அன்கம்பனின்னு எழுதலாம், அன்கோன்னு எழுதலாம், இல்லை நாட் நெகோஷியபிள்னு எழுதலாம். மாற்றுமுறை தன்மை இல்லை, செலவாணி தன்மை அற்றது அப்படி எழுதலாம். இந்த மாதிரி பொது கீறலோட சிறப்பு இயல்பு என்னன்னா, பொது கீறலின் சிறப்பு இயல்புகள் நம்ம ஏற்கனவே கீறல் அப்படிங்கிறதே காசோலையினுடைய முன்பக்கத்தில் மேற்புறத்தில் இடது பக்க ஓரத்தில் ரெண்டு சாய்ந்த கோடுகளை இணை கோடுகளை போடுவது தான் கீறல் அப்படின்னு சொன்னோம். இந்த கிராஸ் மார்க்கை இடுறது, இண்டு மார்க்கை போடுறது அது கீறலாகாது. சாய்ந்த கோடுகளை போட வேண்டும். கீறலிடப்பட்ட காசோலைக்கு பணத்தை ஒரு வங்கி மூலமாகவே பெற முடியும். கவுண்டரில் வாங்க முடியாது, கொண்டு போய் செக்கை கொடுத்து கேஷை வாங்க முடியாது, நேரடியாக பணம் பெற முடியாது. இதனால் மோசடி தவிர்க்கப்படும். காசோலையில் கண்டுள்ள அந்த தொகை உரிய நபருக்கு பாதுகாப்பாக செலுத்தப்படுகிறது. அதுக்கு இந்த பொது கீறல்ங்கிறது முக்கியம்.
அதே மாதிரி இன்னொரு கீறல் ஒன்று சொல்கிறேன், சிறப்பு கீறல், ஸ்பெஷல் கிராசிங். ஒரு வங்கியோட பேரை எழுதிட்டோம்னா அதுக்கு சிறப்பு கீறல்னு பேர். ரெண்டு சாய்ந்த இணை கோடுகளுக்கு இடையில் ஒரு வங்கியோட பேரை அன்கோன்னு சேர்த்து எழுதலாம், not negotiable எழுதலாம், செலவாணித்தன்மையற்றது எழுதலாம், அதெல்லாம் எழுதலாம். இருந்தாலும் ஒரு வங்கியோட பேரை அந்த இணை கோடுகளுக்கு இடையில் எழுதியிருந்தோன்னா அது வந்து சிறப்பு கீறலிடப்பட்ட காசோலையாக கருதப்படுகிறது. மாற்றுமுறை ஆவணச் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் பிரிவு நூற்றி இருபத்தி நாலு சொல்லுது, ஒரு வங்கியின் பெயரை செலவாணி தன்மையற்றது என்ற சொல்லுடனோ அல்லது தனித்தோ ஒரு காசோலையின் குறுக்கே சேர்த்தால் அது சிறப்பு கீறல் ஆகும். அதான் அந்த ரெண்டு சாய்ந்த கோடுகளுக்கு இடையில் ஒரு வங்கியோட பேர் குறிப்பாக இருக்கணும். அன்கோங்கிறது இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, எழுதினாலும் ஒன்று தான், நாட் நெகோஷியபிள்னு எழுதினாலும் ஒன்று தான். ஆனால் வங்கியோட பேர் இருந்ததுன்னா அந்த வங்கியர் மூலமாகவே பணம் செலுத்தப்படும். இது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பானது. இதனுடைய இயல்பு சொல்கிறோம் பாருங்க. சிறப்பு கீறலில் இணை கோடுகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோடே வேண்டாம், ரெண்டு சாய்ந்த கோடே வேண்டாம். அந்த பாரத ஸ்டேட் வங்கி அப்படிங்கிற அந்த பேங்க்குக்கு பேரை மட்டும் எழுதிட்டோம்னாலே அது வந்து சிறப்பு கீறலிடப்பட்டதாக கருதப்படும். சிறப்பு கீறலில் இணைக்கோடுகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிறப்பு கீறலில் எந்த வங்கியின் பெயர் காணப்படுகிறதோ அவருக்கு மட்டுமே பணம் செலுத்தப்படும். அந்த வங்கி மூலமாக தான் பணத்தை செலுத்துவாங்க. கவுண்டரில் நேரடியாக கையில் கொடுக்க மாட்டாங்க. பெறுவதற்குரியவரின் கணக்கு, அக்கௌண்ட் பேயி அப்படியும் எழுதலாம். அக்கௌண்ட் பேயி கிராசிங்னு சொல்லுவோம். பெறுவோர் கணக்குன்னு எழுதலாம். பெறுவோர் கணக்குன்னு இருந்தாலும் அவருக்கே பணம் செலுத்தப்படும். அதனால் சிறப்பு கீறலோட முக்கியத்துவம் என்ன? சிறப்பு கீறலோட முக்கியத்துவம், சிறப்பு கீறல்ங்கிறது பொது கீறலை விட முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பணம் பாதுகாப்பாக உரியவருக்கு மட்டுமே அந்த குறிப்பிட்ட வங்கி மூலமாகவே பணம் செலுத்தப்படும். மிக மிக பாதுகாப்பானது. மோசடி செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது மாற்றுமுறை, மாற்றுத்தன்மையற்ற கீறல். மாற்றுத்தன்மையற்ற கீறல் அல்லது செலவாணித்தன்மையற்ற கீறல். மாற்று முறைத்தன்மையற்ற மாற்றுத்தன்மையற்ற கீறல் அல்லது செலவாணித்தன்மையற்ற கீறல், not negotiable. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு காசோலையினுடைய மேல் பக்கத்தில் இடது பக்கம் உச்சியில் ஓரத்தில் ரெண்டு சாய்ந்த கோடுகளை போட்டு not negotiable அப்படின்னு எழுதிட்டோன்னா, இல்லை தமிழில் வந்து மாற்றத்தக்கது அல்ல அப்படின்னு எழுதிட்டோன்னா, பொதுவாக அந்த காசோலையை பணம் பெறுவதற்கான உரிமையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னொருவருக்கு அந்த உரிமையை மாற்றித்தர முடியாது. ஆனால் மாற்றி தருவதற்கு அனுமதி உண்டு. உரிமை மாற்றம் செய்யலாம். அங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம் என்னென்னா, இந்த மா காசோலைங்கிறது மாற்றுமுறை தன்மையுடைய ஒரு ஆவணம். மாற்றியவரோட உரிமையில் குறைபாடு இருந்தாலும் மாற்றி பெற்றுகிற பெறுகின்ற நபர் நம்பிக்கை அடிப்படையில் மறுபயனுக்காக பெற்றிருந்தார்னா அவருக்கு எந்த விதமான பாதிப்போ இழப்போ வருவதற்கு வாய்ப்பு இல்லை. மாற்றியவரோட உரை உரிமையில் குறைபாடு இருந்தாலும் மாற்றி பெற்றவரோட உரிமையில் குறைபாடு வராது. இதுதான் மாற்றுமுறை தன்மைங்கிறது. அந்த தன்மை இல்லாமல் போயிடும். திருடப்பட்ட பேனா மாதிரி, திருடப்பட்ட வாட்சை மாற்றி கொடுக்குற மாதிரி ஆகிடும். அப்போ நாட் நெகோஷியபிள்னு எழுதிட்டா உரிமை மாற்றம் செய்யலாம். ஆனால் மாற்றினவருக்கு என்ன, மாற்றியவருக்கு என்ன உரிமை இருக்கிறோ அதே உரிமை தான் மாற்றி பெற்றவருக்கும் இருக்கும். இதை வந்து மாற்று முறை தன்மையற்ற கீறலில் நீங்கள் கவனிக்க வேண்டிய செய்தி. சிறப்பு கீறலின் ஒரு வகையே மாற்றுமுறை தன்மை, மாற்றுத்தன்மையற்ற கீறலாகும். இதன் மூலம் உரிமை மாற்றம் செய்யப்படுவது தடைபடுவதில்லை. உரிமையை மாற்றம் செய்யலாம். ஆனால் இக்காசோலையை வைத்திருப்பவர் எவரிடமிருந்து பெற்றாரோ அவருக்கு எந்த அளவு உரிமை உள்ளதோ அந்த அளவு உரிமையைத்தான் பெற முடியும். உரிமை மாற்றம் செய்தவர் குறைபாடுள்ள உரிமையை கொண்டிருந்தால் உரிமை மாற்றம் செய்யப்பட்டவருக்கும் குறைபாடுள்ள உரிமைதான் உண்டு. இதனால் காசோலை அதன் சிறப்பியல்பான மாற்றுமுறை தன்மையை இழந்து விடுகிறது. அடுத்து இன்னொரு கிராசிங் ஒன்று இருக்குது, பெறுபவர் கணக்கு, அக்கௌண்ட் பை கிராசிங். பெறுவோர் கணக்குன்னு எழுதிட்டோம்னா அந்த நபர் கணக்கில், வங்கி கணக்கில் அந்த பணமானது செலுத்தப்படும், மிக பாதுகாப்பானதாக இருக்கும். பெறுதற்குரியவரின் கணக்கில் மட்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் காசோலை வசூலிக்கும் வங்கியர் பெறுபவருடைய கணக்கில் மட்டுமே வசூலித்து வர வைப்பார். இதனை வேறு எவருக்கும் மாற்றி கொடுக்க உரிமை கிடையாது. இந்த அக்கௌண்ட் பை பெறுவோர் கணக்குன்னு எழுதிட்டாங்கன்னா கீறலில் அந்த காசோலையை வேற ஒருத்தருக்கு மாற்றி கொடுக்க முடியாது. பொதுவாக அந்த கீறலிடப்பட்ட காசோலையை கீறலை அழிச்சிட்டு மோசடி பண்ணிட்டாங்க, அந்த காசோலைக்கு வங்கியர் பணம் கொடுத்துட்டாருன்னா வங்கியரோட நிலைப்பாடு என்ன? வங்கியர் நம்பிக்கை அடிப்படையில் அந்த காசோலைக்கு பணத்தை கொடுத்துட்டாருன்னா அவருக்கு எந்த விதமான இழப்பும் வராது, எந்த விதமான பாதிப்புக்கும் பொறுப்புக்கும் அவர் ஆளாக மாட்டார். இதை தான் சொல்கிறாங்க, காசோலையினுடைய கீறல் அழிக்கப்பட்ட நிலையில் பணம் செலுத்த பெறுநரின் நிலை. காசோலையினுடைய கீறல் அழிக்கப்பட்ட நிலையில் பணம் செலுத்த பெறுபவரினுடைய நிலை. காசோலையில் இடப்பட்ட கீறலை மோசடி செய்யும் நோக்கத்தில் அழித்து விட்டாங்கன்னா அதற்குரிய பணத்தை வங்கியர் நம்பிக்கை அடிப்படையில் செலுத்தியிருந்தா அதனால் ஏற்படும் இழப்பிற்கு வங்கியர் பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ஒரு சிறு பகுதி பாருங்கள், மேல் எழுதுதல்.
உரிமையை மாற்றம் செய்வது, அந்த பணம் பெறுவதற்கான உரிமையை இன்னொரு நபருக்கு மாற்றி தருவது. காசோலையை உரிமை மாற்றம் செய்யலாம், என்டார்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி மாற்று சீட்டை உரிமை மாற்றம் செய்யலாம். மேலெழுதுதல் என்றால் என்ன? மேலெழுதுதலினுடைய இயல்புகள் யாவை? இதையும் பார்த்துருவோம். மாற்றுமுறை ஆவண சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் பிரிவு பதினஞ்சு வரைவிலக்கணம் தருது. மாற்றுமுறை ஆவணத்தை எழுதியவர் அல்லது உடையவர் அந்த ஆவணத்தை மாற்றம் செய்ய வேண்டி எழுதியவர் என்ற நிலையில் அதன் முன்புறமோ அல்லது பின்புறமோ அத்துடன் இணைக்கப்பட்ட ஒரு தாளிலோ கையொப்பம் இடுதலை மேலெழுதல் அப்படிங்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை. அந்த செக்கோட பின்பக்கத்தில் பொதுவாக மேலெழுதுதல்ங்கிறது அந்த காசோலையினுடைய மேலேயே எழுதுவாங்க. ஆனால் அது வழக்கம் கிடையாது. காசோலையினுடைய பின்பக்கத்தில், மாற்று சீட்டினுடைய பின்பக்கத்தில் ஒருத்தர் கையெழுத்து போடுறார். அதில் வைத்திருக்கக்கூடிய அந்த உரிமையை வைத்திருக்கக்கூடியவர், பணம் பெறுவதற்கான உரிமையை பெற்ற நபர் வெறுமனே அதனுடைய பின்பக்கத்தில் கையெழுத்து போட்டுட்டார்னா அவர் உரிமை மாற்றம் செய்துட்டார் அப்படிங்கிறது அர்த்தமாகும். இல்லை வெறுமனே கையெழுத்து போடாமல் கந்தசாமிக்கு வழங்கவும், கந்தசாமிக்கு அல்லது அவரது ஆணைக்கு வழங்கவும்னு எழுதி கையெழுத்து போட்டார்னா அதில் பணம் பெறுவதற்கான உரிமை கந்தசாமிக்கு போயிடுது. இப்படியே ஏ வந்து பிக்கு என்டார்ஸ் பண்ணலாம், பி சிக்கு என்டார்ஸ் பண்ணலாம், சி வந்து டிக்கு என்டார்ஸ் பண்ணலாம். இடம் பத்தலைன்னா அதில் ஒரு பீஸா பேப்பரை சேர்த்துக்கலாம். அந்த பீஸா பேப்பருக்கு பேர் ஒட்டுத்தாள் அப்படிங்கிறாங்க. ஆவணத்தை மாற்றம் செய்பவர் மேலெழுதுனர் என்னும் யாருக்காக எழுதப்படுகிறதோ அவரே மேலெழுத பெறுநர் எனப்படுகிறார். அடுத்து செல்தகு மேலெழுதுதலின் இயல்புகள். இந்த என்டார்ஸ்மெண்ட்டு மேலெழுதுதலோட இயல்புகள் என்னென்னா, மேலெழுதுகிறப்ப இங்கு பேனாவால் எழுதணும். பென்சிலால் எழுதுனா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மையினால் எழுதுவதே நல்லது. பென்சிலால் எழுதினால் அது அழிந்துவிடும், மோசடிக்கு வழிவகுக்கும். அடுத்து மேலெழுதுபவர் இயல்பாக கையொப்பம் இடுவது போன்றே எழு மேலெழுத வேண்டும். அதில் வந்து திரு, திருமிகு, செல்வி, திருமதி, அதேமாரி சஃபிக்ஸ் அவர்கள் அப்படிங்கிற வார்த்தை, ப்ரிஃபிக்ஸு சஃபிக்ஸ் எல்லாம் சேர்க்கணுங்கிற அவசியம், மரியாதை வார்த்தைகள் சேர்க்கக்கூடாது. ஆவணத்தின் முழு மதிப்பிற்கும் மேலெழுதுதல் வேண்டும். ஆவணத்தினுடைய முழு மதிப்பிற்கும் மேலெழுதுதல் வேண்டும். அதில் பாதி அமௌண்ட்டுக்கு எழுத முடியாது. எழுத படிக்க தெரியாதவர் கூட அந்த உரிமையை மாற்றம் செய்யலாம். இடது கை பெருவிரல் ரேகையை இட்டு அதற்கு சாட்சி கையொப்பமிட்டு சாட்சியினுடைய முகவரியையும் எழுதி படிப்பறிவு இல்லாத நபர்கள் கூட அந்த உரிமை மாற்றத்தை செய்யலாம். மாற்றுமுறை ஆவணத்தில் மேல் எழுதிட போதுமான இடம் இல்லை அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு பேப்பரை சேர்த்துக்கலாம். அந்த பேப்பருக்கு பேர் ஒட்டுத்தாள்ங்கிறோம், அலோன்ஸ். மேலெழுத்து மேலெழுத்து ஆவணத்தில் உள்ள வரிசைப்படி மேலெழுதப்பட்டதாக கொள்ளப்படுகிறது. அந்த காசோலையினுடைய பின்பக்கத்தில், அந்த மாற்றுச்சீட்டினுடைய பின்பக்கத்தில் எந்த ஆர்டரில் எழுதப்பட்டிருக்கிறதோ, மேல் எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த ஆர்டரில் தான் உரிமை மாற்றம் நிகழ்ந்துள்ளதாக கொள்ளப்படுகிறது. அப்புறம் இறுதியாக ஒன்று, அந்த மேலெழுதுதல் பற்றி சொல்லும்போது பெரிய எழுத்தில் கையொப்பமிடுவது மேலெழுதுதல் ஆகாது. கேபிட்டல் லெட்டரில் பேர் எழுதுவாங்க, பிளாக் லெட்டர்ஸில், அந்த மாதிரி எழுதுறது கையொப்பம் ஆகாது. ஸ்மால் லெட்டரில் தான் இருக்கணும். வழக்கம் போல் எழுதுவதாக இருக்க வேண்டும். நன்றி மாணவர்களே.